Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் மார்ச் மாதம் வாங்கின கோல்டு காயின் தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து கோல்டு காயின் வந்து எப்போதுமே சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நம்ம வந்து சேவ் பண்ணுறது ரொம்ப நல்லது. எப்போதுமே நம்மளுடைய அமௌண்ட்டை வந்து வீண்படுத்தாமல் இந்த மாதிரி வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அது பெரிய ஃப்யூச்சரை நமக்கு கொடுக்கும். கோல்டுன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட்டுன்றது வந்து ஒரு கோல்டு உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது, உங்களுக்கு பிரச்சனை வரும்போது அன்னைக்கு கை கொடுக்கறது வந்து என்னது அப்படின்னா இந்த தங்கம் தான். இந்த தங்க காயினை வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னா, நம்ம கிட்ட வந்து ஒரு அமௌண்ட்டு இருக்குது, நம்ம கையில் வந்து தினசரி நம்ம ஹஸ்பண்ட் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதே போல் நம்மளும் வந்து ஏதோ ஒரு ஒர்க் பண்ணுவோம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக கூட இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கோ ஏதோ மளிகை சாமான் வாங்குறதுக்கோ நம்ம ஹஸ்பண்ட் கொடுக்குற அந்த ஒரு அமௌண்ட்டை வந்து சேமித்து வச்சு நம்ம இந்த மாதிரி வந்து காயினில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா காயினுக்கு வந்து எப்போதுமே வந்து 2% தான் வேஸ்டேஜ். அதனால வந்து வேஸ்டேஜ் கூட நம்ம வந்து அதிகமாக கொடுத்து வாங்கணும் அப்படின்னா அமௌண்ட் வந்து ஹெவியாக போகும். அந்த மாதிரி வந்து நம்ம 2%ன்றதுனால காயின்ஸ் எப்போதுமே வாங்கி வாங்கி ஒரு அமௌண்ட்டாகவே வந்து நம்ம சேமித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இக்கட்டான சூழ்நிலைக்கு நம்ம வந்து இருக்கும்பொழுது அந்த டைமில் வந்து இந்த கோல்டு காயினை வச்சு நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நான் இந்த மார்ச் மாதம் எத்தனை காயின் வாங்கியிருக்கேன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரே ஒரு டிப்ஸு சொல்கிறேன். எப்போதுமே வந்து காசை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நிறைய ஆப் வந்து நம்மளுடைய மொபைலில் நம்ம ஏற்றி வச்சுருப்போம். மீஷோ ஆப்பு, ஃப்ளிப்கார்டு, அமேசான், இப்படி நிறைய ஆப்புங்க ஏற்றி வச்சுருப்போம். அதெல்லாமே வந்து தவிர்த்துட்டு அமேசான், ஃப்ளிப்கார்டு, மீஷோவில் கூட நமக்கு தேவையான எது என்ன யூஸோ அது மட்டும் வாங்கிக்கிட்டு மீதி எல்லாமே வந்து அந்த காசை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி வந்து ஜிஆர்டி ஆப்பு, அந்த மாதிரி வந்து டிஜி கோல்டு, இந்த மாதிரி ஆப்பெல்லாம் நீங்கள் ஏற்றி வச்சுக்கிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து சேமித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ரொம்ப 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 ஒரு நல்லதாக ஒரு விஷயமா இருக்கும். சேமிப்பு பழக்கம் எப்போதுமே நம்மக்கிட்ட இருக்கணுங்க. அதனால வந்து எப்போதுமே இந்த மாதிரி உங்கள் கையில் கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு இருக்குதோ உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா 100 மில்லி காயின்ஸு, 500 மில்லி காயின்ஸ்லாம் ஜிஆர்டியில் கிடைக்குது. அந்த மாதிரி வாங்கி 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 நீங்கள் சேமித்து வச்சுட்டே வரலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மார்ச் மாதம் வாங்கியிருக்கிற காயினுமே காயினுடைய பில்லும் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான் மார்ச் மாதம் வாங்கினது வந்து 9 கிராம் வாங்கியிருக்கேன். அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது எனக்கு. ஏன்னா எப்பொழுதுமே என் கையில் இருக்கிற காசெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் இந்த மாதிரி ஜிஆர்டியில் ஒரு ஒரு காயினை நான் வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்க, எந்தெந்த தேதியில் எந்தெந்த காயின் நான் வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச் 1ஆம் தேதியே வந்து பிறந்ததுமே வந்து நான் ஒரு கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். அன்னைக்கு டேட்டு, அன்றைக்கி மார்ச் 1ஆம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வாங்கியிருக்கிறது வந்து அன்றைக்கி கோல்டு ரேட் என்னவா இருந்துச்சு அப்படின்னா 7940 ரூபாய் இருந்துச்சு. அன்றைக்கி நான் வாங்கின காயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 கிராம் 3 மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் காயின் வாங்கியிருக்கேன். அதை வேஸ்டேஜ் 2%, ஜிஎஸ்டி வந்து 3%, டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து 8360 ரூபாய் கொடுத்து நான் வந்து கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி வந்து 6 ரூபாய் வந்து கம்மி பண்ணாங்க. அதையுமே நான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். அந்த காயின் என்னன்றதை பார்க்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு ப்ரூஃபோடு காமிக்கணும் இல்லைங்களா, அதனால தான் நான் வந்து ப்ரூஃபோடு காமிக்கிறேன். அன்றைக்கி நான் வாங்கின காயின் வந்து இதுதான். 1 கிராம் வந்து காயின், 1 கிராம் 3 மில்லி இருக்குது. இதில் வந்து ஹால்மார்க் சிம்பிளுமே இருக்குது பாருங்கள். இங்கே தெரியுதா உங்களுக்கு? இங்கே போட்டிருக்கு பாருங்கள், அந்த பிளாக் கலரில் போட்டிருக்கு பாருங்கள். 916 KDM தான் இது, லக்ஷ்மி காயினு. அன்றைக்கி வாங்கின இந்த அதாவது வந்து 1 கிராம் காயின் இது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச் 7ஆம் தேதி வந்து நான் வந்து இன்னொரு காயின் வாங்கியிருக்கேன். அப்போ வந்து எனக்கு கையில் காசு இருந்துச்சு, அதனால் நான் இன்னொரு காயின் வாங்கிட்டேன். மார்ச் 7ஆம் தேதி வாங்கினது வந்து அதோடைய பில்லுடைய டீட்டெயில் இது. மார்ச் 7ஆம் தேதி வாங்கினேன். அன்னைக்கு கோல்டு ரேட் என்னவா இருக்குன்றதை பார்க்கலாம். இது வந்து என்னுடைய அட்ரஸ்லாம் இருக்கிறதுனால தான் இப்படி மடித்து நான் காமிக்க வேண்டியதாக இருக்குது. அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து 8000 ரூபாய் இருந்துச்சு. அன்றைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் 1 கிராம் காயின் வாங்கியிருக்கேன். அதாவது வந்து 1.4 மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் காயின் வாங்கியிருக்கேன். எப்பொழுதுமே வந்து 1 கிராமுக்கு கீழே நான் வாங்க மாட்டேன். அது மில்லி கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நான் வாங்கிடுவேனே தவிர கீழே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து லாஸு தான் அது. அந்த மாதிரி நான் வாங்க மாட்டேன். அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து 2% போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து ஜிஎஸ்டி. இந்த வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி தாங்க நமக்கு கொஞ்சம் அமௌண்ட் ஹெவியாக போயிட்டுருக்குது. அதுக்கடுத்தது வந்து டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னைக்கு கொடுத்த அமௌண்ட் வந்து 8430 ரூபாய் கொடுத்து இந்த காயினை நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு அந்த பில்லுக்கும் இந்த பில்லுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ கோல்டு ரேட்டு எப்படி ஏறிக்கிட்டே போயிட்டுருக்குதுன்றதை மட்டும் நீங்கள் பாருங்கள். அன்னையுடைய 7ஆம் தேதியுடைய பில்லு இது. அந்த காயினுடைய இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான். அந்த 1 கிராம் காயின் வந்து இதுதான். அந்த மார்ச் 7ஆம் தேதி வாங்கினது. இதுவுமே வந்து ஜிஆர்டியில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். 916 அதே போல் ஆல்மார்க் சிம்பிளோடு இருக்குது. இந்த ஒரு கிராம் காயின் வந்து இதில் வச்சிடலாம். இந்த காயின் தான் நான் வாங்கினேன். அடுத்த டேட்டில் நான் என்ன காயின் வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். இப்போ நான் வந்து 2 கிராம் வந்து நான் சேமித்து வச்சுட்டேன்னா அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச் 13ஆம் தேதி ஒரு காயின் வாங்கியிருக்கேன். என்கிட்ட காசு வந்து எப்படி வரும் அப்படின்னா நானுமே வந்து கொஞ்சமாக, அதாவது எங்கள் ஹஸ்பண்ட் கொடுக்குற அமௌண்ட்டை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் சேமித்து வச்சு வச்சு தாங்க இந்த மாதிரி எல்லாம் காயின்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது.
13ஆம் தேதி, மார்ச் 13ஆம் தேதி வாங்கின கோல்டு காயின் இது. நான் வந்து ப்ரூஃபோடு காமிக்கிறேன். யாருமே வந்து என்னை வந்து தப்பாக நினச்சிடக்கூடாது. நீங்கள் காமிக்கிறது வந்து ஆல்மார்க் இல்லை, நீங்கள் காமிக்கிறது வந்து கவரிங்கி நகை, இது மாதிரிலாம் சொல்லவே கூடாது. அதனால தான் நான் எல்லாத்தையுமே இப்போ நான் ப்ரூஃபோடு காமிக்கிறேன். வீடியோ லென்த்தாக போகிறதுன்ற ஒரே காரணத்தினால தான் அதில் கூட நான் டீட்டெயிலாக சொல்லலை. 13ஆம் தேதி வாங்கின கோல்டு காயினு அன்றைக்கி வந்து கோல்டு ரேட் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 8120 ரூபாய். பாருங்கள், அந்த பில்லுக்கும் அதுக்கடுத்த பில்லுக்கும் இந்த பில்லுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வந்து கோல்டு ஏறிக்கிட்டு வருதுன்றதை மட்டும் பாருங்கள். அதே போல் ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2% வந்து ஜிஎஸ்டி கொடுத்துருக்கேன், சாரி வேஸ்டேஜ் கொடுத்துருக்கேன், ஜிஎஸ்டி 3%. டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 8530 ரூபாய். பார்த்தீங்களா, உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுது பார்த்தீங்களா பில்லுடைய டீட்டெயில்ஸு. அப்போ காயின் வாங்குறது வந்து நமக்கு லாபமாக தான் இருக்குது. கோல்டு வந்து ஏறிக்கிட்டே வருது. இந்த 30 ரூபா 40 ரூபா ஏறினாலும் நமக்கு நல்ல லாபமாக தான் இருக்குது. இது வந்து 13ஆம் தேதி வாங்கின இந்த கோல்டு வந்து என்னது அப்படின்னா, அன்றைக்கி நான் வாங்கின வந்து கோல்டு வந்து 1 கிராம் 1 மில்லி வாங்கியிருக்கிறது. இது வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மார்க் சிம்பிள் இருக்குது, 916 1 கிராம் காயினு. இந்த ஜிஆர்டியில் வந்து எப்போதுமே இந்த காயின்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்கங்க. 1 கிராமா 2 கிராமா அப்படின்றத அழகாக மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்த டேட்டில் வந்து நான் என்றைக்கு வாங்கினேன்றதை பார்க்கலாம். வீடியோ லென்த்தாக தான் போகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து நான் சிம்பிளாக காட்டிட்டு போயிடுறது. நீங்களாம் அந்த மாதிரி பேசுகிறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இப்போ டீட்டெயிலாக காமிக்கிறேன். நான் 24ஆம் தேதி வாங்கின கோல்டு காயினு மார்ச் 24ஆம் தேதி வாங்கினது. அன்னைக்கு கோல்டு ரேட்டு என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். 24ஆம் தேதின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று. அன்னைக்கு வந்து நான் 2 கிராம் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். 1 மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கேன். அன்னைக்கு கோல்டு ரேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 8215 ரூபாய் இருக்குது. அதே போல் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து 17,200 ரூபாய் கொடுத்து அன்றைக்கி எங்களுக்கு வந்து 69 ரூபாய் வந்து கம்மி பண்ணாங்க. ஏன்னா நாங்கள் நிறைய காயின்ஸ் வாங்குகிறோம், ஜிஆர்டியில் வாங்குகிறோம் அப்படின்றதுனால எப்பொழுதுமே எங்களுக்கு காயினுக்கெல்லாம் வந்து சும்மா சொல்லக்கூடாது, கம்மி பண்ணி தான் தருவாங்க. அன்றைக்கி எங்களுக்கு 69 ரூபாய் கம்மி பண்ணது ஒரு லாபமாக போச்சு. டோட்டல் அமௌண்ட் வந்து 17,200 ரூபாய். அந்த காயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோ இருக்கிற 2 கிராம் காயின். இதுலேயுமே வந்து 916 ஆல்மார்க்கு எல்லாமே இருக்குங்க. 25ஆம் தேதி வாங்கின பில்லை நம்ம பார்க்கலாங்க. 25ஆம் தேதியோடைய கோல்டு ரேட் என்ன, அன்றைக்கி நான் எத்தனை கிராம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். 25ஆம் தேதி வாங்கினது பில்லு இது.
இப்போ அன்றைக்கி கோல்டு ரேட் என்னவாக இருக்கும்னு பார்க்கலாம். அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 8,185 ரூபா. அதாவது வந்து இன்றைக்கியுமே நான் வந்து ஒரு காயின் வாங்கியிருக்கேன். அன்றைக்கி என்ன 1 கிராம் காயின் வந்து நான் வாங்கியிருக்கேன். 1 கிராம் 2 மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வாங்கியிருக்கேன். ஜிஎஸ்டி 2%, அது சாரி வேஸ்டேஜ் 2%, ஜிஎஸ்டி வந்து 3%. டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 8,610 ரூபா. எனக்கு 6 ரூபா கம்மி பண்ணியிருக்காங்க. அந்த காயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 1 கிராம் காயின் வந்து இதுதான். இது வந்து 25ஆம் தேதி வாங்கின பில்லு. நம்ம எப்போல்லாம் கையில் காசு இருக்குதோ அதை வந்து கோல்டாக மாற்றிடணுங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து அதை வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா வேஸ்ட்டான செலவாக தான் நமக்கு போகும். அதுக்கு அடுத்தது 22ஆம் தேதி வாங்கின பில்லை பார்க்கலாம். இது வந்து 24ஆம் தேதி வாங்கின பில்லு இது. இப்போ 22ஆம் தேதி வாங்கின கோல்டு காயினை பார்க்கலாம். அன்னைக்கு டேட்டுக்கு வாங்கின ப்ரூஃப் இது. 22ஆம் தேதி நான் வாங்கினது. அன்னைக்கு கோல்டு ரேட் என்னவா இருக்குன்றதை பார்க்கலாம். அட்ரஸ் இருக்கிறதுனால தாங்க இந்த மாதிரி மறைச்சி காமிக்க வேண்டியதாக இருக்குது. ஃபோன் நம்பர் அட்ரஸ்லாம் இருக்குது. அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 22ஆம் தேதி வந்து 8,230 ரூபாய் இருந்துச்சு. ஐயோ ஜாஸ்தி ஆகிடுமே அப்படின்றதுக்காக வந்து இந்த காயின் வந்து அர்ஜென்ட்டாக நான் வாங்கினேன். 2 கிராம் காயினு. அதாவது வந்து எனக்கு வந்து 2 கிராம் காயின் வந்து டோட்டலாக கிடைக்கவே இல்லை. நிறைய தேடி தேடி பார்த்தாங்க. அதனால் வந்து அதில் மில்லி வந்து 2 மில்லி வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தான் எடுத்து கொடுத்தாங்க. அதாவது வந்து 1 கிராம் 998 மில்லி இருக்கிற மாதிரி எடுத்து கொடுத்தாங்க. அதாவது 2 கிராமுக்கு வந்து 2 மில்லி கம்மியாக இருக்குது. அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்டேஜ் 2% போட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 17,270 ரூபாய் வந்திருக்கு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா 30 ரூபா, 20 ரூபா, 40 ரூபா நமக்கு வந்து ஏறிக்கிட்டும் கூடிக்கிட்டுமே தான் இருக்குது. அப்போ நமக்கு வந்து நல்லா வந்து பெனிஃபிட்டாக தான் இருக்குது. நம்ம கோல்டு காயின் வாங்குறதுனால நல்ல பெனிஃபிட்டாக தான் இருக்குது. அந்த காயினை வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. அந்த காயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான். இதுவும் 916 அதே ஜிஆர்டியில் தான் வாங்கினேன். காயினை பொறுத்ததுமே வந்து நான் எல்லாமே வந்து ஜிஆர்டியில் தாங்க நான் வாங்குவேன். வேறு எந்த கடையிலையுமே நான் வாங்க மாட்டேன். அது என்னவோ தெரியல, எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. ஜிஆர்டி வாங்குறது தான் கொஞ்சம் நல்ல ராசியாகவும் இருக்குது. அதுக்கு அடுத்தது 20ஆம் தேதி வாங்கின கோல்டு காயினை பார்க்கலாம். 20ஆம் தேதியுமே வந்து கொஞ்சம் அமௌண்ட் இருந்துச்சு. அன்றைக்குமே வந்து நான் வந்து ஒரு காயின் வாங்கியிருக்கேன். அதையும் பார்க்கலாம். இது வந்து 20ஆம் தேதி வாங்கின கோல்டு காயினு. அன்றைக்கி மார்ச் 20 அன்றைக்கி வந்து கோல்டு ரேட் என்னவா இருக்குன்றதை பார்க்கலாம். அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 8,310 ரூபாய் இருக்குது. ஏறுது கூடுது குறையுது பாருங்கள். 8,310 ரூபாய். அன்றைக்கி வந்து எத்தனை கிராம் காயின் வாங்கினேன் அப்படின்னா 1 கிராமு 12 மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் காயின் வாங்கியிருக்கேன். ஜிஎஸ்டி டோட்டலாக வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து அன்னைக்கு ரேட் வந்து எவ்வளோ கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படின்னா 8830 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். நமக்கு என்னென்னா இந்த வேஸ்டேஜ் ஜிஎஸ்டிக்கு தாங்க கொடுக்கறது வந்து நமக்கு அமௌண்ட் வந்து ஹெவியாக போயிட்டுருக்குது. அது மட்டும் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அழகாக சேவிங் பண்ண காசு வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் அமௌண்ட் நமக்கு குறையும். இது வந்து இந்த காயினை வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த காயின் வந்து இதோ இங்கே இருக்குது பாருங்கள். சிறு துளியே பெரும் வெள்ளம் அப்படின்ற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமித்து வைக்கிற காசில் வந்து அந்த காசை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணிடாமல் அந்த காசை இந்த மாதிரி வந்து கோல்டு காயின்லேயோ இல்லை ஜுவல்ஸ்லேயோ வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான லைஃப்பை நம்ம வாழலாம். என்றைக்குமே கை கொடுக்குறது அது மட்டும்தான். இப்போ நம்ம ஒரே ஒரு பில்லு மட்டும்தான் பார்க்கணும். ப்ரூஃபு 15ஆம் தேதியும் ஒரு காயின் வாங்கியிருக்கேன், அதையும் நம்ம பார்த்துடலாம். லாஸ்ட் காயின் இது. மார்ச் 15ஆம் தேதி நான் வாங்கின கோல்டு காயின். எத்தனை கிராம் காயின் வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். அன்றைக்கி நான் வாங்கியிருக்கிறது வந்து 1 கிராம் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். 4 மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வாங்கியிருக்கேன். அன்றைக்கி வந்து கோல்டு ரேட் என்னவா இருந்துச்சு அப்படின்னா 8220 ரூபாய் இருந்துச்சு. வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து அன்றைக்கி எங்களுக்கு வந்து 20 ரூபாய் கம்மி பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 8670 ரூபாய் கொடுத்து இந்த காயினை வந்து நான் வாங்கியிருக்கேன். அந்த மில்லியெல்லாம் கூட நம்மளுக்கு கணக்கு சேர்த்து தானே அது அமௌண்ட்டு போடுவாங்க, அதெல்லாம் சேர்த்து தான் வந்து இந்த மாதிரி அமௌண்ட்டு போட்டிருக்காங்க. இது லாஸ்ட்டு காயினுங்க. இது அன்றைக்கி வாங்கின கோல்டு காயின் இதுதான். அப்போ நான் மார்ச் மாதம் சேகரித்து வச்ச கோல்டு காயின்ஸு இதுதாங்க. 9, அதாவது வந்து 9 கிராம் வரையும் நான் வந்து சேமித்து வச்சுருக்கிறது வந்து எவ்வளோ பெனிஃபிட் வந்து எனக்கு கொடுக்குது பாருங்கள். இப்போ நான் வாங்கின 9 கிராம் வந்து கோல்டு காயின் வந்து இவ்வளோதாங்க. நான் மார்ச் மாதம் சேமித்து வச்ச காயினு. இது வரையும் நான் வந்து எவ்வளோ காயின்ஸ் வந்து நான் சேமித்து வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக எவ்வளோ காயின் சேமித்து வச்சேன்ற வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஆல்மார்க் சிம்பிளோட அதே போல் பில் டீட்டெயிலோட எல்லாமே கிளியராக காட்டியாச்சு. தயவு செய்து வந்து புண்படுத்துகிற மாதிரி யாருமே கமெண்ட் பண்ணாதீங்க. யாருமே வந்து ஜுவல்ஸ் வாங்கக்கூட வழி இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்ச காசில் ஏதோ ஒரு அளவுக்கு வந்து நம்ம வாங்கி பெரிய பெரிய ஜுவல்ஸாக கூட வாங்கலாம். காயின்ஸை சேர்த்து வைக்கிறதுக்கு ரீசனே அதுதான். நம்ம இந்த மாதிரி காயின்ஸாக சேர்த்து வச்சு அப்போ வந்து விலை ஏறும்பொழுது அந்த காயின்ஸை கொண்டு போய் மாற்றி அது ஒரு பெரிய ஜுவல்ஸாக கூட நம்ம எடுக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த காயின்ஸை வந்து சேர்த்து வச்சு இப்படி தான் நான் வந்து பெரிய பெரிய ஜுவல்ஸாக வாங்கிட்டுருக்கேன். யாருமே வந்து தப்பாக நெகட்டிவாக வந்து இது கவரிங்கு, அது வந்து இது இல்லை அது இல்லை கோல்டு கவரிங் யாருமே சொல்லாதீங்க. எங்களால் முடிஞ்சது தான் உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏதாவது உங்கள் மனசு காயப்படுத்துகிற மாதிரி ஏதோ தப்பாக பேசியிருந்தேன்னா I am so sorry.
யார் மனசுமே எப்பயுமே புண்படுத்தாமல் அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ ஒரு யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து ஒரு இதை பார்த்த உடனே ஒரு ஆர்வம் வரும், நம்மளும் வந்து சேமிக்கிறேன்ற ஒரு பழக்கம் வரும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது வந்து டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக பில் டீட்டெயிலோட காமிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா அடுத்த வீடியோ என்ன போடணும் அப்படின்றத நீங்களும் சொல்லுங்கள். நிறைய கோல்டு காயின் வீடியோஸ் இனிமேல் நம்மளுடைய சேனலில் வந்துட்டுருக்கோம். என்னோடய ஜுவல்ஸ் கலெக்ஷனும் நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ப்ளீஸ் என்னோட போடுற வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரே ஒரு லைக் தானே, அந்த லைக் போட்டுட்டு போயிடுங்க. குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து மோட்டிவேஷ்னலாக இருக்கட்டும் தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். Thank you.